இவ்வளோ இவ்வளோ
அவ்வளோ.
பாருங்க, எனக்கு இவ்வளோ வெசல் வாஷிங் நான் ஒரு ஆள் பண்ணணும்.
குழம்ப சூடு பண்ணுச்சு, அந்த குக்கரை வைக்க. நல்ல வேளை கீழே கறி ஒட்டலை. மண்டைய பாருங்க, மண்டையாலையும் பாருங்க.
Hi, welcome to BMW family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நான் வீட்டுக்கு வந்தேன். நேற்று தான் வந்தேன் நான் வீட்டுக்கு. ஃப்ரெண்டோட வீட்டில் இருந்தேன். அப்பா அம்மா வந்துட்டாங்க, சென்னையிலேருந்து அப்பா அம்மா வந்துட்டாங்க. காமிக்கிறேன் அப்பா அம்மாவுக்கு. பாருங்க, அப்பா இங்கே டிவி பார்த்துட்டு இருக்கா. ஹாய் சொல்லுங்க.
ஹாய். தூக்கம் இல்லை, ஒரே டயர்டு. ட்ரெயினில் வந்தோம். இப்போ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன்.
என்னோட வீடியோ பார்த்தீங்களா ரெண்டு?
நான் பார்க்கலாம், நான் பிஸியாக இருந்தேன். மக்கள் பார்த்துருக்காங்க, நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க. நல்லா இருந்தால் அதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க.
ஆமாம்.
தென் நாளைக்கு நான் நல்லா பேசுகிறேன். கரிஷ்மா.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அவ்வளோ ஏன் பேசுங்க, இது என்னோட vlog, பேசணும் நான்.
அவ்வளோதான், நான் பேச மாட்டேன். நீனே பேசு, நீனே கண்டினியூ பண்ணு, நான் பேச மாட்டேன்.
பேசுங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க. என்னோட வீடியோ பார்த்தீங்களா நீங்க சென்னையில?
நான் நல்லா நல்லா இருக்கு, அப்படியே கண்டினியூ பண்ணு.
ஆ.
நீங்கள் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அப்படியே கண்டினியூ பண்ணி வீடியோ போட்டுகிட்டே இரு. ஓகே.
நபா பாருங்க, நபாக்கு எக்ஸாம் டெய்லி எப்போவுமே அவளுக்கு எக்ஸாம். அவள் மூஞ்சி பாருங்க, எக்ஸாம் மூஞ்சி பாருங்க.
ஒன் டே ரெஸ்ட் இல்லை அவளுக்கு நபாக்கு.
ஆமாம், ஏன்னா டென்த்தில் ப்ரிப்பரேட்டரி நிறைய ப்ரிப்பரேட்டரி எல்லாம் இருக்கும். அதனால அவளுக்கு எக்ஸாம். எனக்கு வந்து ஹாலிடே கிடைச்சிருச்சு. எனக்கு February 10 வரைக்கும் எனக்கு ஹாலிடே லீவ் கிடைச்சிருச்சு. Full enjoy, full enjoy. உங்களுக்கு எல்லாம் நல்ல நல்ல வீடியோ போடுறேன் அம்மா சொல்லிட்டே இருக்காங்க. நல்ல நல்ல வீடியோ போடணுமா?
நல்ல நல்ல வீடியோ போடணும்.
கண்டென்ட் இருக்கணும், இல்லைன்னா எனக்கு போர் அடிக்குது. என்ன பேசுறது எனக்கு தெரியாதல்ல. நான் என்ன போடணும்?
நீ என்ன பண்ற டெய்லி, நீ என்னென்ன பண்ற அதே போடு.
எல்லாரும் எனக்கு நான் போட்ட ஃபேஸ் பேக் வேணும், சீக்ரெட் சொல்லுங்க, சீக்ரெட் சொல்லுங்க சொல்லிட்டே இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, அது மாவு.
மாவு என்ன மாவு சொல்லுங்க.
மாவு அது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் போ.
அம்மாவே சொல்ல வேணாம் சொல்லிட்டே இருக்காங்க. அதனால உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் சொல்றேன், உங்களுக்கு சொல்றேன் நான். இப்போ வேணாம், நெக்ஸ்ட் டைம் என்னோட ஃபேஸ் என்ன
ஃபேஸ் பேக்கு என்ன போடுறது?
ஃபேஸ் நல்லா அப்புறமா உங்களுக்கு நான் சொல்றேன்.
ஆ.
இல்லைன்னா என்ன ஃபேஸ் நல்லா ஆயிருந்தா உங்களுக்கு சொல்றேன், நீங்க எனக்கு திட்டுவீங்க அல்ல? கரெக்ட் அல்ல? என்ன இதுல என்ன இருக்கு?
இதில் மத்தியானம் இது தால்.
தால்.
இருக்கு. அதுக்கப்புறம்
நான் 2 டேஸ் நானே செஞ்சது.
மட்டன், அப்புறம் உருளைக்கிழங்கு சுக்கா கிரேவி, சோறு.
2 டேஸ் நானே செஞ்சிருது.
2 டேஸ் எல்லாம் ஒன் டே இருந்தா நான் எல்லாமே கறி எல்லாமே பண்ணிட்டு போனேன்.
One day.
2 days friend வீட்லயே.
அவங்க கூப்பிட்டாங்க, அதனால அங்கே போயிட்டு அங்கே என்ஜாய், நல்ல நல்ல சாப்பாடு கிடைச்சிருச்சு.
பேபி வந்துச்சா?
இமான் வந்துச்சு பாருங்க. இமான், இமான் நியூ டேப் பாருங்க. இமான் நியூ டேப் காமி. வாவ், நியூ டேப் காமி.
எல்லா டேப்ல ஆன் பட்டன் இங்கே தான் இருக்கும். ஆனா என்ன டேப்ல ஆன் பட்டன் இங்கே இருக்கு.
நியூ டெக்னிக்.
ஸ்பீக்கர் பாருங்க.
பாருங்க ஸ்பீக்கர்ல இது வந்து ஆன்லைன் ரீடிங் பண்றாங்கல்ல, கால் ஸ்கூல்ல எல்லாமே டியூஷன் டேப் பாருங்க, பைஜூஸ்.
படிக்கிறது எல்லாம் நல்லா இருக்கல்ல.
எனக்கு இது படிக்க வேணும். படிக்கலாம். அப்புறம் பீரோல கேம்ஸ் எல்லாம்.
இப்போ வந்து அம்மா அப்பா சென்னையில இருந்து நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ட்ரெஸ், இந்த நான் போட்டது ட்ரெஸ், நைட் ட்ரெஸ் எல்லாமே அம்மா அப்பா தான் வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய இருக்கு. இதுல வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்கு. அதெல்லாம் வீடியோல ஒன் பை ஒன் நான் காமிக்கிறேன். இப்போ அல்ல, நெக்ஸ்ட் வீடியோல நான் போட்டு காமிக்கிறேன். நீங்க என்னோட வாட்ச் கலெக்ஷன் பாருங்க. அப்பா சென்னையில இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
மைக்கேல் அழைப்பு.
பாருங்க, வாட்ச் பாருங்க. இது வந்து இமானோட வாட்ச். அர்பன் ஸ்க்ரீனா, ஸ்க்ரீன் டச் மாதிரி பாருங்க. ஸ்மார்ட் வாட்ச் நல்லா இருக்கு பாருங்க. இமானுக்கு ரொம்ப பிடிக்கும் வாட்ச். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது யார்? ராக்கி, என்னோட வாட்ச் பாருங்க எப்படி இருக்கு, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நல்லா இருக்கல்ல? இது வந்து இன்னைக்கு நான் காலேஜ்க்கு போட்டு போனேன் அல்ல, போட்டு போனேன், நல்லா இருந்துச்சு. இது பேஸ்லெட் எல்லாமே நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நபாவோட வாட்ச் பாருங்க. இது வந்து பிங்கிஷ் டைப்ல, அது கோல்டன், பிங்கிஷ் டைப் நல்லா இருக்கல்ல? இது பாருங்க, பேஸ்லெட் பாருங்க. இது ரெண்டு வாட்ச்ல யார வாட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சரியா? கோல்டன் கலரா பிங்க் கலரா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னோட அம்மாவோட வாட்ச் கலெக்ஷன் பாருங்க. யார்கிட்ட இதெல்லாம் இந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏது கம்பெனியோட வாட்ச் இருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது எப்படி ஓப்பன் பண்ணுறது? ஆ, அப்படி. இது வந்து ஃபர்ஸ்ட் வாட்ச். இது கிஃப்ட் அல்ல, ஆனிவர்சரிக்கு ஒன் மெம்பர் கிஃப்ட் பண்ணிட்டேன். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து கிஃப்ட்.
நெக்ஸ்ட் வாட்ச் பாருங்க, நல்லா இருக்குல்ல? எனக்கு ஒன்றும் தர மாட்டாங்க, எல்லா வாட்ச் வேணும். அப்படிதான் என்னோட திங்ஸ் எல்லாமே போடுவாங்க. அவ்வளோ என்ன சொல்றது, அவங்க திங்ஸ் எனக்கு கொடுக்க மாட்டாங்க.
அவங்க எதுக்கு கொடுக்க மாட்டேங்க?
நீங்க அதெல்லாம் சொல்ல வேணாம்.
அந்த நானு சேஃப்டியா வச்சிருவேன்.
அது நானும் வச்சிருவேன், நானும் வச்சிருவேன்.
வைக்க மாட்டேன்.
பாருங்க.
அதுக்கு தான் நான் கொடுக்க மாட்டேன் உனக்கு. இது பாருங்க, MK watch.
MK watch.
இது மூணு இப்போ வாங்கினது.
இது நியூ வாட்ச். இதுவும் நியூவே, சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்த இது மூணு பாருங்க. இது நல்லா இருக்கு, பிங்க் டைப். இதுவும் நல்லா இருக்கு. ஏதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சரியா? ஏது வாட்ச் உங்களுக்கு பிடிச்சிருச்சு மூணுல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது யாருக்கு சாப்பாடு? இவ்வளோ சீக்கிரம் யார் சாப்பிடுவாங்க?
அப்பாவுக்கு
7 9. எதுக்கு?
அவர் சீக்கிரமே தூங்குவாங்க.
தூங்குவாங்களா?
இப்போ சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா எந்திரிக்க ஆமாம், மார்னிங் தான் எந்திரிச்சுவாங்க.
மார்னிங் மார்னிங்.
அவ்வளோ தூக்கம் இருக்கு, டயர்டு.
சென்னை.
சென்னையில் ரொம்ப அலைச்சல், டயர்டு. அதுக்கு.
இது வந்து மட்டன்.
மட்டன் அப்புறம்.
அதுல மட்டனே இல்ல.
மட்டன் இது ஹக்கீக்கா, ஹக்கீக்கா மட்டன் ஹக்கீக்கா இருக்கல, அதில் வந்தது.
ஓகே. இதுல என்ன இருக்கு? என்ன இது?
அதில் காலையில் வாங்கிட்டு வந்தது.
பன்ஸா?
டிஃபனுக்கு கொண்டு வந்தது அப்படியே இருக்கு பாருங்க.
அது நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு. இது சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
Okay, don't waste the food.
ஆமாம், இந்த ஒன்று பூரி இருக்கு.
பூரி வேணாம்.
அது நபா.
அது பூரி மார்னிங் பூரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
இது சட்னி வேணாம், சட்னி சாப்பிடக்கூடாது.
அது வேணாம், பூரியும் வேணாம்.
இமான் சாப்பிடுவேன். ஓகே.
Luxurious lunch. Lunch அல்ல, லக்ஸூரியஸ் டின்னர்.
மேடம்.
ஆ, ஹோம்ஒர்க்கா? சீக்கிரம் ஹோம்ஒர்க் சரியா?
எப்படி 1, 2, 3, 4, 4 புக்கு.
ம், ரைட் ரைட் ரைட். என்னோட எக்ஸாம் முடிஞ்சிச்சு.
இந்த வயசுல எவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க பாருங்க.
ஆ, பண்ணு பண்ணு. எனக்கு ரெஸ்ட், ஒன்லி ரெஸ்ட்.
Good morning. எனக்கு குட் மார்னிங் உங்களுக்கு தெரியாது. நேற்று வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் 9:30க்கே தூங்கிட்டேன். சாப்பிட்டுட்டு எல்லாமே தூங்கியாச்சு. அதனால வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் என்ன என்ன செய்கிறேன், இப்போ எங்கே போகிறது இருக்குது, அதுவும் நான் காமிக்கிறேன். அது உங்களுக்கு வீடியோலே அதான் நான் அப்புறமா சொல்கிறேன் எங்கே போகிறது இருக்குன்னா. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும். அம்மா பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டே இருக்காங்க, காமிக்கிறேன். எனக்கு வந்து கோல்ட் ஆயிடுச்சு. இமான் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கா. இமான் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கே?
ஃபுக்கா.
ஃபுக்கா. இது உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் தெரியும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸ்வீட் பிரேக்ஃபாஸ்ட் அல்ல. சாப்பிட்டு சாப்பிட்டு. அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்கா? என்ன வெசல் வாஷிங் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், வெசல் வாஷ். வெசல் வாஷே வேலை இல்லை.
இவ்வளோ இவ்வளோ
அவ்வளோ.
பாருங்க, எனக்கு இவ்வளோ வெசல் வாஷிங் நான் ஒரு ஆள் பண்ணணும். பண்றேன் பண்றேன். இது என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்க. தமிழ்ல என்ன சொல்லுது தெரியாது.
தெரியாது எனக்கு.
<laughs> தெரியாதா?
என்னன்னா கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க, நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா வெசல் வாஷ் பண்றேன். எங்கே போறது இருக்கல்ல?
பெங்களூர் போகிறதுக்கு ஷூட் இருக்கு.
ஆ, ஷூட் இருக்கு. அதுவும் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன், சரியா? இங்கே பாருங்க, நான் ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த ட்ரிக்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க வீட்டில், சரியா? இங்கே பாருங்க.
அதாவது கரண்ட் இல்லை, அதனால குக்கரை வச்சு பக்கத்தில் போய் காட்டுமா, உட்காந்து காட்டுமா? ஆ, குக்கரை வச்சு.
அது குக்கர்ல இது இருக்கு, குழம்பு இருக்கு.
குழம்ப சூடு பண்ணி வச்சு அந்த குக்கரை வைக்க. நல்ல வேளை கீழே கறி ஒட்டலை. மண்டைய பாருங்க, மண்டைய ஆளையும் பாருங்க. இந்த மாதிரி நீங்க வீட்டில் பண்ணுவீங்களா சொல்லுங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணி.
கரண்ட் இல்லாட்டாலும் நான் அயன் பண்ணி தான் போடுவேன் அப்படின்றவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனா இன்னும் ஒன்று இருக்கு ப்ராப்ளம் இதில். நபா, கரண்ட்டும் இல்லை கேஸும் இல்லைன்னா என்ன பண்ணுவோமா? ஸ்கூலே போக மாட்டாங்களா? Right, okay.
அதுல என்ன இருக்கு? ப்ராப்பரா இருக்கு.
நல்லா தான் இருக்குல்ல. சரி, ஓகே.
நான் இருந்துச்சுன்னா அப்படியே போவேன்.
எனக்கு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுங்க.
ஜாம் ஆயிடுச்சு எல்லாமே.
ரொம்ப ஹீட்டு. ஏன்னா இந்த ட்ராவல்லாம் பண்ணிட்டு வந்தோம்ல, ஃபுட்டு வேறு, ஃபுட்டு மாறுது, தண்ணி மாறுது, அதனால் கொஞ்சம் எனக்கு இதாயிடுச்சு.
வயிறெல்லாம் ஜாம்.
அதனால் இசப்குல் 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 யாருக்கெல்லாம் தெரியும்?
சப்போர்ட் கமெண்ட்ஸ் பண்ணு.
மெடிக்கலில் கிடைக்கும்.
அது நல்லது.
இசப்குல் வந்து தண்ணியில் ஊற்றி குடிக்கிறேன்.
அதுக்கப்புறம் இனிமேல என் ஹஸ்பண்டுக்கு டயட், ஃபுல்லு டயட்.
ஆமாம், இன்னிலேருந்து டயட் பண்ண போகிறேன்.
காலையில் சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பிட்றது, அவ்வளோதான்.
நானும் டயட் பண்றேன்.
நீயே டயட் பண்ண தேவையில்லைம்மா, நீ ஒல்லியாக தான் இருக்க.
எனக்கு முட்டை கிடைக்குது மார்னிங்.
நான் டயட்டிங் ஃபுட்டு மேக் பண்ணும்போது இதை வந்து வீடியோ எடுக்க சொல்கிறேன், நாளைக்கு எடுப்பாங்க. சரி, நீ கிளம்புங்க, வெளியே கிளம்பு, டைம் ஆச்சு, சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்புங்க.
நான் இப்போ வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு பாருங்க. வேலை எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு, கிச்சன் எல்லாமே. ஸோ இப்போ வெளியே போகிறது இருக்கு. அந்த வெளியே போகிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, பாய்.